ஐயா இளந்தமிழ் ஆர்வலர்.
இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் ஒரு மக்களுக்கான வெல்ஃபேர் ஸ்டேட், நலத்திட்டங்களுடன் கூடிய ஒரு சிறந்த நிர்வாகத்தை கொடுத்தவர் மறைந்த முதல்வர் இதய தெய்வம் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அரசு நிர்வாகத்தில் மட்டுமல்ல, மக்களோடு ஒரு அரசியல் தலைவர் எந்த அளவிற்கு எளிமையாக அவர்களோடு அவர்கள் தோளோடு தோள் நின்று நமக்கு எந்த சிக்கல் வாழ்க்கையில் வந்தாலும் தலைவர் நம்மோடு நிற்பார் என்ற நம்பிக்கையை மக்களுடைய மனதில் எல்லாம் விதைக்கக்கூடிய அளவுல அவர் தன்னுடைய அரசியல் பயணத்தை அமைத்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய தலைமையை ஏற்று கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு பின்னால் தான் அவர் முதலமைச்சராக தமிழ்நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூடிய ஒரு ஒரு நெடிய அரசியல் பயணத்தை கடந்து வந்து அதில் தான் கற்றுக்கொண்ட அனுபவம், அறிவுலகாசான் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அரசியல் அணுகுமுறை, அரசியல் கோட்பாடுகள், கொள்கைகள் இவற்றையெல்லாம் எளிமையாக தன்னுடைய செயல்பாடுகளிலே மக்களுக்கு நல்ல திட்டங்களின் ஒரு வடிவத்துல இதய தெய்வம் புரட்சி தலைவர் mgr அவர்கள் கொடுத்தார்கள். அதனால்தான் இன்றைய வரைக்கும் எந்த தலைவருடைய ஒரு இற இறப்பு அல்லது பிறந்த நாள் என்ற நிகழ்வாக இருந்தாலும் சாதாரண ஏழை எளிய ஒரு ஒரு சாக்கு துணியை குடிசையாக கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு கடைக்கோடி குடிமகனாக இருந்தாலும் ஒரு சின்ன படத்தை வைத்து ஒரு வாழைப்பழத்தை வாங்கி ரெண்டு வெத்தலை பாக்கை வைத்து அதுல ஊதுபத்தி கொளுத்து வைக்கக்கூடிய அந்த பாச உணர்வு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இது இது ஒரு உலகத்துல எந்த தலைவருக்கும் பார்க்க முடியாத மக்களோடு இருக்கக்கூடிய ஒரு பிணைப்பை காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வா நான் பார்க்கிறேன். அப்பேற்பட்ட தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய மறைவிற்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழகம் தீயவர்கள் கையிலே சிக்கி ஜனநாயக மாண்புகளுக்கு எதிராக ஒரு குடும்ப அரசியலை முன்னெடுக்கின்றார்கள், லஞ்ச லாவண்யம் ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகிறது என்கின்ற காரணத்தை ஒரு பொருளாளராக அந்த கட்சிக்கு இருந்த போது அதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஏதோ விட்டேத்தியாக அரசியல் காரணங்களுக்காக விமர்சனங்களை வைப்பதாக இருக்கக்கூடாது என்று மிக தெளிவாக ஒரு பொருளாளராக இருக்கின்ற பொழுதே கட்சியில என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன, என்ன வரவு செலவு என்பது தெரியவில்லை, எனவே அனைவரும் நம்முடைய நேர்மையை நிரூபிப்பதற்கு கணக்கு காட்ட வேண்டும் என்று கேட்டது அதே அந்த ஒரு நல்ல ஒரு அறிவிப்பை அவருக்கு எதிரான ஒன்றாக சதி செயல்களால் திருப்பிவிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை புரட்சித் தலைவர் mgr அவர்கள் உருவாக்குவதற்கு ஒரு சூழல் அமைந்தது. அவர் ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து அவர் இந்த மண்ணை விட்டு மறைகின்ற வரைக்கும் திரு கருணாநிதி அவர்கள் தலைமையிலே இருந்த அந்த திமுக ஆட்சி பொறுப்பு என்கின்ற அந்த ஒரு பொறுப்பை கனவில் கூட காண முடியாத அளவிற்கு இதய தெய்வம் புரட்சி தலைவர் mgr அவர்கள் மக்களோடு நெருக்கமாக தன்னுடைய அரசியல் பயணத்தை மேற்கொண்டு வெற்றிகளை வாரி குவித்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்பேற்பட்ட தலைவர் உருவாக்கி வைத்து விட்டு போன இந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த கட்சிக்காக புரட்சி தலைவர் mgr அவர்கள் உருவாக்கி வைத்து விட்டு போன நற்பெயர், மக்களிடம் அவர் உருவாக்கி வைத்து விட்டு சென்ற நம்பிக்கை, இவையெல்லாம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சவாலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது தவறாக இருக்காது. இதனை இன்றைக்கு கழகத்தின் பொதுச் செயலாளர் இதய தெய்வம் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் எல்லா பணிகளையும் நான் சிறப்பாக மேற்கொண்டு வருகிறேன், மிக விரைவில் ஒருங்கிணைத்து வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அம்மாவின் ஆட்சியை தமிழ்நாட்டில் நான் உருவாக்கியே தீருவேன் என்கின்ற ஒரு சூளுரையை இன்றைக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள்.
கண்டிப்பாக.
அந்த நல்ல செய்தி, நல்ல நிகழ்வு விரைவில் நடந்தேறி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு இனிய செய்தியாக வெளிவரும் என்பதுல நமக்கு எந்த விதமான ஐயப்பாடும் தேவையில்லை.
சரி,
இன்றைக்கு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த போது புரட்சி தலைவர் mgr அவர்கள் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்திய திட்டங்கள், நலத்திட்டங்கள், மக்கள் பணிகள், அவர் சந்தித்த சவால்கள், அதை முறியடித்த விதங்களை பற்றியெல்லாம் பேசினாலும் இந்த எந்த ஒரு நோக்கத்திற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டதோ அந்த குடும்ப ஆட்சி என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கும் தமிழர்களின் பாரம்பரியமாக வீரஞ்செறிந்த வரலாறாக மதிக்கக்கூடிய அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல முதலமைச்சருடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி தன்னுடைய மகனையும் அவருடைய நண்பர்களையும் அழைத்து கொண்டு போய் ஆட்சி நிர்வாகத்திலே அந்த மாவட்டத்திலே தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித் தலைவரை இழுத்து நிற்க வைத்து விட்டு இவர்கள் எல்லாம் அங்கே உட்கார்ந்து குதூகலித்து கூத்தடித்த காட்சியை மக்கள் பார்த்து வெகுண்டு வெதும்பி போயிருக்கிறார்கள் என்ற அந்த நிகழ்ச்சியை புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய பேட்டியின் வாயிலாக அவங்க குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. எனவே எழுபத்தி இரண்டாம் ஆண்டு புரட்சி தலைவர் எந்த குற்றச்சாட்டை வைத்தாரோ அது இன்றளவும் உயிரோடு இருக்கிறது. இதை மக்கள் அவதானித்துக் கொள்ள வேண்டும். நல்ல முடிவை விரைவில் ஏற்க வேண்டும், நல்ல முடிவை அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதை தான் நான் இந்த நாளில் நாம் நினைவுபடுத்த வேண்டியவர்களாக புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய செய்தியின் வாயிலாக நான் சொல்ல விரும்புகிறேன்.
நிச்சயமாக. சிறப்பு.
அதான் அண்ணன் துரைக்கருணா அவர்கள் குறிப்பிட்டதை போல அந்த சத்துணவு திட்டத்திற்கு ஒரு நெருக்கடி வந்த போது புரட்சி தலைவர் கையாண்ட ஒரு உத்தி வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கது, அதை குறிப்பிடுவது பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது மிகுந்த நிதி நெருக்கடியில தான் அந்த திட்டத்தை புரட்சி தலைவர் mgr அவர்கள் நடைமுறைப்படுத்துறாங்க. எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இதுக்கான அரிசி பருப்பு போதவில்லை என்று நேரடியாக டெல்லிக்கு சென்று அன்றைக்கு திட்டக்குழு தலைவராக இருந்த திரு மன்மோகன் சிங் அவர்களை பார்த்து கேட்ட போது, ஏன்னா இடையில வந்து மன்மோகன் சிங் இந்த திட்டத்துக்கு நான் அது தருவதற்கு இல்லை என்று கொஞ்சம் கடுமையாக கடித போக்குவரத்து தகவல் பரிமாற்றம் இருந்ததை ஒட்டி புரட்சித் தலைவர் நேரடியாக சந்தித்து பார்க்கலாம் என்று எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு போன போது அவர் நுழைந்த உடனேயே காபி, தேநீர் போன்றவை கொடுக்கும் பொழுது என்ன இந்த இந்த செல இந்த திட்ட சத்துணவுக்கான இந்த செலவுகள் எப்படி நீங்கள் சமாளிக்கிறீர்கள் என்று புரட்சி தலைவருடைய மனம் புண்படுகின்ற வகையில கேட்ட உடனே அவர்கள் கொடுத்த அந்த காப்பி கோப்பையை நகர்த்தி வைத்து விட்டு புரட்சி தலைவர் விடுவிடுவென்று கிளம்பி தமிழ்நாடு இல்லத்திற்கு சென்று விட்டார்.
முக்கியமான பாயிண்ட்.
இந்த செய்தி அறிந்த அன்றைக்கு பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி தொலைபேசியிலே மன்மோகன் சிங் அவர்களை அழைத்து புரட்சி தலைவர் என்ன கேட்கிறாரோ அதை செய்து கொடுக்க வேண்டும் என்று அந்த அறிவுறுத்தியதின் பேரில் கொடுத்ததை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு தேர்ந்த ஒரு சட்ட ஆய்வாளர், அவர் வழக்கறிஞரும் கூட, திரு அலோக் பிரசன்னா குமார் என்பவருடைய கட்டுரையில சொல்லியிருக்கார். மன்மோகன் சிங் அந்த திட்டத்திற்கு மனமில்லாமல் தான் நிதியை கொடுத்திருக்கிறார். தனக்கு தேவை நிதி தேவை என்பதை ஒரு நெருக்கடியான நேரத்துல கூட புரட்சி தலைவர் ஒரு வார்த்தையும் கூட பேசாமல் அந்த காப்பி கோலையை நகர்த்தி வைத்த விதத்திலே அதை மன்மோகன் சிங் புரிந்து கொண்டு அதுல பிரதமர் தலையிட்டு தமிழ்நாட்டுக்கு தேவையான அந்த நிதி, அரிசி, பருப்பு போன்றவை கிடைத்து அது தொடர்ந்து நல்லபடியாக நடந்து வந்து என்பது தெரியும். அதுல வந்து அந்த கட்டுரையாளர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு ஆய்வறிஞர் என்ன சொல்றாருன்னா, இதுல வந்து ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு இதற்கு கூட அதிகாரம் இல்லையா? பிற அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மக்களுடைய மேண்டேட்டுக்கு, அந்த மக்களுடைய எங்களுக்கு தந்திருக்கின்ற அந்த அதிகாரத்திற்கு என்னதான் உரிமை, அந்த உரிமைக்கு என்னதான் அதிகாரம் என்ற கேள்வியை முன்வைத்து, அதே போல நான் நினைக்கக்கூடிய விஷயங்களை நடத்துவதற்கு எனக்கு இந்த அதிகாரம் இல்லை என்றால் அதை அந்த அதுல மாநில சுயாட்சி என்கின்ற அந்த கருத்தையும் சொல்லி, இது எல்லாத்துக்கும் மேலாக வந்து அந்த மகுடத்தில வைரமாக பதிக்கப்பட்ட விஷயம் என்னவென்றால், இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு எந்த சத்துணவு திட்டம் ஒரு விரைய செலவு என்று கருதிய மன்மோகன் சிங்
ரைட் சரி சரி ரைட்
மன்மோகன் சிங் பாராட்டினார்,
அன்றைக்கு திட்டக்குழு தலைவராக இருந்து சொன்னாரோ, ரெண்டாயிரத்தி பதிமூணுல நாடு முழுவதும் மதிய உணவு திட்டத்தை அதே மன்மோகன் சிங் பிரகடனம் செய்தார் என்பதுதான் புரட்சி
ம் சிறப்பு சார்,
பாராட்டும் செய்தார்.
தலைவரின் மாந்த நேயமும் இந்த மாநில சுயாட்சி என்கின்ற இந்த தத்துவத்தை நிலைநாட்டிய அந்த அற்புதமான உத்தி என்பதை நான் சொல்வது பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மிகச்சிறப்பு மிகச்சிறப்பு.
மத்திய